மெட்பிளஸ் மருந்துகளை தேர்ந்தெடுத்து 50 முதல் 80% வரை சேமியுங்கள்.
இப்போ கேன்சர்லேருந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு ஒரு லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ண சொன்னீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
ஸோ இப்போ கேன்சர் வந்ததுக்கு அப்புறமா அவங்க எந்த மாதிரி ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டா, இப்போ வந்து ட்ரீட்மெண்ட் ஒரு பக்கம் இருக்கலாம், பட் அப்பார்ட் ஃப்ரம் ட்ரீட்மெண்ட் வந்து ஃபுட்ஸ் எந்த மாதிரி எடுத்துக்கிட்டா அது க்யூர் ஆகணும் சான்சஸ் இருக்கு?
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார். பேஸ்ட் ஆன் எல்லாமே நம்ம இன்டர்நேஷ்னல் கைட்லைன்ஸ் தான் சார் ஃபாலோ பண்ணுவோம். இந்தியாலையும் we follow international guidelines adapted into Indian scenario. எப்படி இப்போ கேன்சர் ஒரு பேஷண்ட் வந்துருச்சு, அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி எப்படி மாற்றிக்கணும், அவங்க வந்துட்டு ஒபீஸாக இருந்தாங்கன்னா ஒபிசிட்டி குறைக்கணும். நான் சொன்ன மாடரேட் இன்டென்சிட்டி ஒர்க் அவுட் கட்டாயமாக அவங்க பண்ண வேண்டியது இருக்கும். ஹெல்த்தி ஹேபிட்ஸ், இந்த ஆல்கஹால் ஸ்மோக்கிங்லாம் கட்டாயமாக ஸ்டாப் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி வந்து பிளான்ஸ் எல்லாம் இருக்குது. சைக்கலாஜிக்கலி கவுன்சிலிங் கவுன்சிலர்ஸ் எல்லாமே இருக்குது, டி அடிக்ஷன் சென்டர்ஸ் எல்லாம் இருக்குது. அங்கெல்லாம் நாங்கள் ரெஃபர் பண்ணி விடுவோம். ரெஃபர் பண்ணிட்டு நாங்கள் வந்து இந்த மாதிரி பேஷண்டோட ஃபாலோ ட்ரீட்மெண்ட் பிளானை பார்த்துட்டு நாங்கள் அவங்களையும் ஃபாலோ பண்ணுவோம். தேர்ட் வந்துட்டு டயட். டயட் வந்துட்டு என்ன சொல்லுவோம்னா, இந்த நிறைய ஃப்ரெஷ் ஃப்ரூட் நான் சொன்னல, அந்த 3 times 3 fruits bar vegetables per day வந்து அது எல்லாருக்கும் இதுதான். நிறைய ஃப்ரூட் இன்டேக் எடுத்துக்கணும், நிறைய நியூட்ரிஷனஸ் ஃபுட் எடுத்துக்கணும், நிறைய வந்துட்டு அந்த வெஜிடபிள்ஸ், அதுக்கப்புறம் க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் எஸ்பெஷலி சொல்லுவோம். Green leafy vegetables are very important in prevention of recurrence and progression of cancer. இது வந்து நிறைய ரிசர்ச்ல வந்து கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. இப்போ நிறைய ஒரு செட் ஆஃப் கேன்சர் பேஷண்ட்ஸு மறுபடியும் ஆல்கஹால் ஸ்மோக்கிங்லாம் மறுபடியும் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் ஃபாலோ பண்ண பேஷண்ட்ஸ், இன்னொரு சைடில் வந்துட்டு நிறைய பேர் அந்த ஆல்கஹால் ஸ்மோக்கிங் ஸ்டாப் பண்ணிட்டு நிறைய ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எடுத்தவங்கள ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேர்ல யார் பெட்டரா இருப்பாங்க? ஆப்வியஸ்லி யார் யார் நல்ல லைஃப் ஸ்டைலில் வச்சிருக்காங்களோ அவங்க தான் நல்லா இருக்காங்க. So it is all proven. So டயட்ல நீங்கள் கண்டிப்பாக மாடிஃபிகேஷன்ஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் கட்டாயமாக நீங்கள் சாப்பிட வேண்டியது இருக்கும். 3 times per day vegetables include பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ப்ராசஸ்டு ஃபுட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பர்கர்ஸ், ஃப்ரைட் ஃபுட், KFC, அப்புறம் வந்துட்டு இந்த ஃப்ரைட் சிக்கன்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது கொஞ்சம் நல்லது. As a cancer patient you have to follow a very healthy lifestyle because you have been affected by a deadly disease. Because cancer is a curable disease, but it is a deadly disease if detected in late stages. So early stagesல very curable disease, late stagesல deadly disease தான். பட் ஆனா அதுலயும் இந்த மாதிரி நிறைய பேஷண்ட்ஸ் கேன்சர் சர்வைவர்ஸ்ன்னு சொல்லுவோம். At the time you are diagnosed, you are called a cancer survivor. After treatment, you should continue your life care and life support up till you are alive. Till you are alive, you have to வந்து ஆன்காலஜிஸ்ட்டை பார்க்கணும். ஆன்காலஜிஸ்ட் என்ன சொல்றாரோ, என்ன செக் பண்றாரோ, என்ன மாடிஃபிகேஷன்ஸ் பண்றாரோ எல்லாமே வந்துட்டு ஆன்காலஜிஸ்ட்டை கேட்டது தான் நீங்க பண்ண வேண்டியது இருக்கும். லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் அதே தான், எக்ஸசைஸ், Good habits, avoid bad habits. இது மட்டும் தான் சார் கேன்சர் பேஷண்ட்க்கு வந்து இந்த மாதிரி டயட்ரி அட்வைஸ் நாங்கள் சொல்கிறது.
ஓகே சார், இப்போது நீங்கள் நிறையா கேசஸ் ஹேண்டில் பண்ணியிருப்பீங்க, நிறைய டெத்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் sir.
ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப ஒரு மெமரபுளான ஒரு patient in a good way or bad way நீங்கள் பார்த்த ஒரு பேஷண்ட்னா என்ன?
Yes sir, yes sir, in a good way sir. ஒரே ஒரு பேஷண்ட் I have டெத்துன்னு சொல்லி சொல்ல முடியாது sir. I have one patient who has died. I have one patient who I have saved. So first patient was a tailor by profession. ஒரு துணி தேய்க்கிறவர். அவர் வந்து ஒரு கிறிஸ்டியன் தான். அவர் வந்துட்டு என்னதுன்னா, அவருக்கு வந்து லிப்பில் கேன்சர் இருந்தது. நான் இது எப்போ நடந்ததுன்னா, நான் கோயம்புத்தூர்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிருக்கும் போது இருந்தது. அந்த டைம்ல வந்து நான் அங்கே தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். நான் தான் அவருக்கு எல்லாம் டெஸ்ட் எல்லாம் எடுத்தேன், பயாப்சி எடுத்தேன். அவருக்கு தான் நான் ட்ரீட்மெண்ட் பிளான்லாம் போட்டு கொடுத்து அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சர்ஜரி பண்ணிட்டோம். சர்ஜரி பண்ண பிறகு நல்லா இருந்தாரு. எனக்கு வந்துட்டு அந்த போஸ்டிங், அந்த டைம்ல ரொட்டேஷன் போஸ்டிங் என்கிறது வந்து எனக்கு நெக்ஸ்ட் போஸ்டிங் போடுவாங்க. நான் வேற இடத்துக்கு போக வேண்டியதுக்கு முன்னாடி அவங்க ஒய்ஃப் வந்தாங்க. ஒய்ஃப் வந்துட்டு என் காலில் விழுந்தாங்க. ஏமா விழுறீங்க அப்படின்னா, உங்களால தான் சார் ரொம்ப நல்லா இருக்காரு அவரு, இப்போ கேன்சர் இல்லாம இருக்காரு, ட்ரீட்மெண்ட் நீங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு சொன்ன ஃபர்ஸ்ட் மெமரபிள் மூமெண்ட் ஆன்காலஜில எனக்கு அதுதான் சார்.
ஓகே.
ஏன்னா that's where I experience that oncology, when you cure a patient of a cancer, they will definitely will not forget you throughout their life, because throughout their life உங்ககிட்ட தான் வந்தாகணும். அவங்க கண்டிப்பா உங்களை மறக்க மாட்டாங்க. நன்றி கடன் கண்டிப்பா அவங்க வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு தெரியும், ஏன்னா பக்கத்துல இருக்கவங்க பாக்குறாங்க, அவங்க பக்கத்து பெட் பேஷண்ட் பாக்குறாங்க, எப்படி எவ்வளவு பெருசா இருக்கு அவங்களுக்கு, எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ல இருந்து அவங்க கோ த்ரூ பண்றாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அது பார்த்ததுல அது ஒரு ஃபர்ஸ்ட் மெமரபிள் மூமெண்ட். ரெண்டாவது வந்து ஒரு டெத்து பேஷண்ட் சார். நல்லா இருந்தாங்க பேஷண்ட்டு, அதுவும் கோயம்புத்தூர்ல தான். That I remember. ஒரு ஓல்ட் லேடி தான், 63 year old female patient. அவங்களுக்கு வந்து வயிற்றுல ஓவரி அப்படின்னு கருமுட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அதில் கேன்சர் இருந்தது. அது கொஞ்சம் அட்வான்ஸ் ஸ்டேஜ், அதாவது இருந்துட்டு ஸ்டேஜ் 3. நான் கடைசியா நான் சொன்ன அந்த போஸ்டிங், நான் அந்த சேஞ்ச் ஆகிற நாள், அந்த ஹோல் மந்த் நான் அந்த வார்டில் இருந்தேன். ஒரு பேஷண்ட் கூட என் கண்ட்ரோல்ல வந்து இறந்து போகலை, எல்லாருமே நல்லா இருந்தாங்க. 1 மந்த்து அவ்வளோ சிக் பேஷண்ட்ஸ் வராங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சிக் பேஷண்ட்ஸ் வருவாங்க, எத்தனை பேர் வந்து நம்மளால காப்பாற்ற முடியாது. பட் ஆனால் அல்லாவோட கிருபையினால நான் அந்த 1 மந்த் இருந்ததுல ஒரு பேஷண்ட் கூட என்னால இல்ல அந்த ஹாஸ்பிட்டல் வார்டுல இறந்து போகலை. பட் ஆனால் அந்த லாஸ்ட் டே, லாஸ்ட் நான் கிளம்புற நாள் அன்னைக்கு வந்துட்டு திடீர்னு அந்த பேஷண்ட்டு வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு அவங்க உயிர் விட்டுட்டாங்க. பட் ஆனால் ஏன் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்ச பார்த்ததுல வந்து அவங்க அந்த கேன்சர் வந்து ரொம்ப பெருசாயிருச்சு. வயிறு வந்து நீங்க பாத்தீங்கன்னா சில பேருக்கு கருமுட்டை புற்றுநோயில வந்து என்ன ஆகும்னா ரொம்ப என்லார்ஜ் ஆயிடும். நீங்க சொல்றீங்க பிரெக்னென்ட் லேடிஸ் நீங்க பாத்திருக்கீங்களா, அதை விட டபுளா இருக்கும். சில பேருக்கு வந்து 30 kgs வரைக்கும் டியூமர் ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி எல்லாம் நிறைய பேருக்கு இருக்கிறதுனால அது மூச்சு திணறல் ஏற்பட்டு ஒரு பேஷண்ட்க்கு வந்துட்டு லங்ஸ்ல ப்ராப்ளம் ஆகி அதுக்கப்புறம் இறந்து போயிட்டாங்க. பட் ஆனா அதுல நான் ஒரு லெசன் என்ன லேர்ன் பண்ணேன்னா, எங்க அம்மாவா இருந்தா நான் இவ்வளோ லேட்டா நான் விட்டுருக்க மாட்டேன். என் அப்பாவா இருந்தா நான் இவ்வளோ லேட்டா விட்டுருக்க மாட்டேன். நான் அவங்க அட்டெண்டர்ஸ் கிட்டயும் அதுதான் சொன்னேன். என் அப்பாவா இருந்தா நான் ஒழுங்கா பார்த்திருப்பேன், என் அம்மாவா இருந்தா நான் ஒழுங்கா பார்த்திருப்பேன். நான் அந்த பேஷண்ட்டை என் ஃபேமிலி மெம்பர் போல தான் நான் பார்த்தேன். 1 மந்த் அவங்க வார்டில் தான் இருந்தாங்க. 1 மந்த் நல்லா இருந்தாங்க. நான் போற நாளுக்கு முன்னாடி திடீர்னு இந்த அசம்பவத்துல ஏற்பட்டு எப்படி ஆச்சுன்னு சொல்லி நம்ம கேன்சர்ல அப்படி ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. என்னைக்கு வேணா அதான் சொல்ல, அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல you can never predict கேன்சர்ல என்ன நடக்கும். இன்னைக்கு நல்லா இருப்பாங்க, நாளைக்கு மூச்சு திணறல் வரும். அது எப்படின்னே நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா whole body is affected. Cancer once stage 3, 4 வந்துருச்சுன்னா whole body goes into damage control அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எப்படியாவது அந்த புற்றுநோயை கண்ட்ரோல் பண்ணணும் கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லி பாடியோட இம்யூன் சிஸ்டம், பாடியோட மெக்கானிசம், லிவர், கிட்னி எல்லாமே ஓவர் ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கும். ஒரு மெக்கானிக்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், பாடியோட மெக்கானிக்ஸ் எவ்வளவுதான் தாங்கும்? நம்மளுக்கும் ஒரு சர்வீஸ் பண்ண வேண்டியது இருக்கும். நம்மளுக்குள்ளேயே வந்துட்டு ஒரு ஹால்ட் இருக்கும், ஒரு பிரேக் சிஸ்டம் இருக்கும். அது தாண்டிடுச்சுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் யாருமே அதை ரிட்டர்ன் பண்ண முடியாது. ஸோ அதனால that is the lesson I learnt. Never let your patient go to stage 3 and 4, sir. That's what these are the two memorable moments that made me to become a cancer surgeon, sir.
Okay sir. நீங்கள் நிறையா சர்ஜரிஸும் அது மாதிரி பண்ணியிருப்பீங்களா சார்?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அந்த மாதிரி ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக உங்களுக்கு ஒரு டஃப் கொடுத்த ஒரு Surgery, அது ரொம்ப சேலஞ்சிங்காக நீங்கள் ஃபேஸ் பண்ண சர்ஜரினா எது சார்?
Tough sir. Okay sir. ஆமாம் சார். அது ஒரே ஒரு சர்ஜரி தான் சார். நான் வந்து ரீஜனல் கேன்சர் சென்டர் காஞ்சிபுரம் அங்கேருந்து தான் நான் ட்ரைனிங் எடுத்திருந்தேன். 3 years, 3.5 years அங்கே தான் இருந்தேன். அங்கே வந்துட்டு ஒரு ரொம்ப ஒரு யங் ஏஜ் பேஷண்ட் தான், ஒரு 36 year old மேல் தான், 36 வயது ஆண் பேஷண்ட் தான் அவர். அவர் வந்துட்டு அவருக்கு வந்து வயிற்றுல பெருக்குடல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், லார்ஜ் பவல் கேன்சர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் சார். அந்த பேஷண்ட்க்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜ் தான் அது. ஸ்கேன்லாம் பார்த்துட்டோம், நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டோம் இந்த மாதிரி தான் இருக்க போகுது, நிறைய ப்ராப்ளம் வரப்போகுது, ஃபேஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லி. உள்ளே போய் பார்த்தா நிறைய ரத்த குழாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், பிளட் வெசல்ஸ், ஹார்ட்லேருந்து காலுக்கு போகிற பிளட் வெசல்ஸ். அவருக்கு வயிறு, அடி வயிறுல கேன்சர் இருந்தது. அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணும்போது அந்த ரத்த குழாய் வந்துட்டு ரத்த குழாயும் வந்துட்டு போய் ஒட்டிட்டு இருந்தது, அந்த கேன்சர்ல ஒட்டிட்டு இருந்தது. அந்த ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கும்போது அந்த ரத்த குழாய் ஆப்வியஸ்லி ஒட்டிட்டு இருந்ததுன்னா அதுவும் எடுத்து தான் ஆகணும். கேன்சர் எங்கெங்க ஒட்டி இருக்கோ அது கட்டாயமா நீங்க விட்டுட்டு உள்ள வர முடியாது, அது ஃபுல்லாத்தையும் எடுத்து தான் ஆகணும். Cancer surgery is a radical surgery, life saving option. But ஆனா என்ன ஆகும்னா இதுல சைடு எஃபெக்ட் ஒன்று வந்தது பேஷண்ட்க்கு, இந்த காலில் இருக்கிற ரத்த குழாய் எஃபெக்ட் ஆயிருச்சு. அதுக்கு வந்து நாங்க என்ன பண்ணோம்னா மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜை வந்து நாங்க ஹெல்ப்புக்கு கூப்பிட்டோம். அங்க இருக்கிற ரத்த குழாய் அறுவை சிகிச்சை ஸ்பெஷலிஸ்ட் நிபுணர் வந்துட்டு அந்த ரத்த குழாயை வந்து மறுபடியும் அட்டாச் பண்ணி, நாங்களே அட்டாச் பண்ணிட்டோம். நாங்களே அந்த ரத்த குழாயை வந்து கட்டாயிருந்தது வந்து அட்டாச் பண்ணிட்டோம். அட்டாச் பண்ணிட்டு அவர் அதை ஃபாலோ பண்ணி அதை கிளியர் பண்ணிட்டு அந்த பேஷண்டோட கால் காப்பாத்தினாங்க. ஸோ அதனால ஒரே ஒரு அதில் நான் ஒரு மெமரபிள் ஏன் அது அந்த சர்ஜரி நான் ஏன் சொல்றேன்னா, cancer surgery can be curative also even in advanced stages when it is done to patients with good performance. நல்லா இருக்கணும் அவங்க, யங் ஏஜ் பேஷண்ட்ஸு, நல்லா அவங்களுக்கு லைஃப் நல்லா இருக்கு. நீங்க எவ்வளவு வேணா ரேடிக்கலா பண்ணலாம், அவங்க கால் காப்பாத்துறதுக்கு நம்ம வேற சிகிச்சைகள் இருக்கு. பட் ஆனா புற்றுநோய் வெளியில அந்த வெளியில எடுக்கிற சர்ஜரி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ வரைக்கும் அந்த பேஷண்ட் நல்லா இருக்காரு, அவர் காலும் நல்லா இருக்கு. ஸோ இதுதான் மெயின் அந்த கேன்சர் சர்ஜரி ரேடிகாலிட்டி. ரேடிகாலிட்டி வந்து ரொம்ப அக்ரெசிவா ட்ரீட்மெண்ட் பண்ணா ஒழிய அந்த கேன்சரை வந்து கியூர் பண்ண முடியாது, even in advance stage sir, young age பேஷண்ட்ஸ்ல.
Okay sir. இப்போ நீங்கள் ஒரு பேஷண்ட் பார்க்குறீங்க, அவங்க வந்து பொழைக்க மாட்டாங்க, ரொம்ப லாஸ்ட் ஸ்டேஜில் இருக்காங்கன்றப்போ அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எந்த மாதிரி அட்வைஸ்லாம் நீங்கள் கொடுப்பீங்க டு டேக் கேர் ஆஃப் அப்படின்ற மாதிரி?
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார். ஸோ இது ரெண்டு வகையா போகலாம் சார். ரெண்டு வகை. ஃபர்ஸ்ட் சில பேஷண்ட்ஸ் இருப்பாங்க, நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல சார், எங்க அப்பா என் கூட ஒரு நாள் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் எனக்கு நல்லது தான் அப்படின்னு சொல்லி நிறைய செலவு பண்ணுவாங்க, நிறைய சிகிச்சைகள் பண்ணுவாங்க. அதுவும் நான் தப்பு எதுவும் சொல்லலை, அதை அதுவும் பண்ணலாம், கண்டிப்பா பண்ணலாம். பட் ஆனா அவங்களுக்கு நான் வந்து புரிய வைக்கிற இந்த ஃபர்ஸ்ட் சுச்சுவேஷன் பேஷண்ட்ஸ்க்கு நான் ஒன்று புரிய வைப்பேன், இந்த treatment is not life saving, it is only prolonging the life. வாழ்க்கையை நீடிக்கிற ட்ரீட்மெண்ட் மட்டும்தான் நாங்கள் பண்ணுவோம், அந்த புற்றுநோயை கட்டுப்பாட்டில் வைக்கிற ட்ரீட்மெண்ட் மட்டும் தான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்டே I will send the patient out, I will counsel the patient attenders, family members எல்லாருமே. நிறைய பேர் வந்துட்டு அதான் ஃபர்ஸ்ட் சுச்சுவேஷன்ல இருக்கிற பேஷண்ட் பரவாயில்ல சார், நீங்க என்ன ட்ரீட்மெண்ட் வேணா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நாங்க அதுக்கேற்ற மாதிரி கீமோதெரப்பி மாடிஃபை பண்ணிட்டு கீமோதெரப்பி ட்ரக்ஸ் எல்லாம் வந்துட்டு ப்ரொக்யூர் பண்ணிட்டு மெடிக்கல் ஆன்காலஜிஸ்ட் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு மெடிக்கல் ஆன்காலஜிஸ்ட் கீமோதெரப்பி இன்ஃபியூஷன் கொடுப்பாரு பேஷண்ட்டை. அதான் சொல்றேனே, கொஞ்சம் ப்ரொலாங் ஆகும் லைஃப், ஒரு 6 months prolong ஆகும்னு வச்சுக்கோங்களேன். பட் நிறைய பேருக்கு என்ன ஆகும்னா அந்த சைடு எஃபெக்ட் தாங்க முடியாம நிறைய பேர் அந்த ப்ரொலாங் ஆகாம கொஞ்சம் லைஃப் கம்மியாகிற வாய்ப்புகள். அதுவும் சொல்லிடுவோம் பேஷண்ட்டை, இந்த மாதிரி லைஃப் கம்மியாகவும் ஆகலாம், ப்ரொலாங் ஆகும், பரவாயில்ல சார், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நான் அந்த சான்ஸ் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சில ஃபேமிலி மெம்பர்ஸ் போல்டா இருப்பாங்க. அது ஒரு நல்ல டெசிஷன் தான், நான் அதை பத்தி எதுவும் தவறு எதுவும் சொல்லலை. ரெண்டாவது சுச்சுவேஷனுக்கு வரேன். சில ஃபேமிலி மெம்பர்ஸ் இருப்பாங்க, இல்லை சார் அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, வேணாம் சார், எண்ட் ஆஃப் லைஃப் வந்து எனக்கு கேர் கொடுத்துருங்க. அந்த டைம்ல நாங்க என்ன அட்வைஸ் பண்ணுவோம்னா, ஃபர்ஸ்ட் அந்த ஃபர்ஸ்ட் கொடுத்த ஆப்ஷனும் நாங்கள் கொடுத்துருவோம். கீமோதெரப்பி நாங்கள் வந்து சொல்றேன், இது ட்ரை பண்ணலாம், சில பேஷண்ட்க்கு நல்லா ஆகும், 50-50 சான்ஸ் நாங்கள் கொடுப்போம். சில பேஷண்ட்க்கு வந்து 50 சான்ஸ் சரியாகும், சில பேஷண்ட்க்கு 50 சான்ஸ் சரியாகாது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவங்க வந்து செலவு, அவங்க கொஞ்சம் எக்கனாமிக்லி பேக்வேர்டா இருப்பாங்க, அவங்களுக்கு செலவு பண்ண முடியாத சுச்சுவேஷன்ல நாங்க என்ன சொல்லுவோம்னா அவங்க கிட்ட கவுன்சில் பண்ணிடுவோம், எல்லாமே டீட்டெயில்டா சொல்லுவோம். ட்ரீட்மெண்ட் பிளான் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு, உங்களால இதை அஃபோர்ட் பண்ண முடியல, இல்லைன்னா ப்ராப்ளம் இருக்கு பண்ண முடியலன்னா பெஸ்ட் சப்போர்ட்டிவ் கேர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
பேலியேட்டிவ் கேர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த டைம்ல அந்த பேலியேட்டிவ் கேர் யாருன்னா அந்த எண்ட் ஆஃப் லைஃப் கேர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மாதிரி நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு. பேலியேட்டிவ் கேர் யூனிட்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்ல இருக்கு. அவங்க அங்க வந்து அட்மிஷன் பண்ணிட்டு அவங்களுக்கு வலி இருந்தா, வாந்தி இருந்தா, வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா, மூச்சு திணறல் இருக்கா, அதுக்கேற்ற மாதிரி சப்போர்ட்டிவ் மெடிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சப்போர்ட்டிவ் மெடிகேஷன்ஸ் மட்டும் கொடுத்துட்டு பெயின் கில்லர்ஸும் மெயினாக கொடுப்பாங்க. அவங்க வந்து கொஞ்சம் வலி இல்லாம அந்த கடைசி காலத்தை கடக்கிறதுக்கு, சரிங்களா? ஸோ ஹாஸ்பிட்டல்ஸ்ல ரொம்ப நாள் அவங்களால இருக்க முடியாது. Palliative care unit one day charges ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஸோ அதனால ஹாஸ்பைஸ் கேர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பேலியேட்டிவ் கேர் டீம் அப்படின்னு சொல்லி ஒரு இருப்பாங்க. ஹாஸ்பைஸ் கேர் வந்து என்னன்னா வீட்டில் அந்த பேலியேட்டிவ் டீம் கன்சல்டேஷன் நீங்க பண்ணினாலே அவங்க எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க. பெட் எப்படி இருக்கணும், அவங்களுக்கு டாய்லெட் எப்படி போறது, எல்லாமே ஒரு பேலியேட்டிவ் கேர் டீம் டெய்லி ஒரு சிஸ்டர் வந்துட்டு மெடிகேஷன்ஸ் வீட்டில் போட்டுக்கிட்டு மெடிகேஷன்ஸ் அவங்க துணியெல்லாம் சேஞ்ச் பண்ணி அது எல்லாமே பண்ணுவாங்க. பேலியேட்டிவ் கேர் டீம் வந்துட்டு வீட்டுக்கு வந்து பண்ணிட்டு போவாங்க. ஸோ பேலியேட்டிவ் கேர் யூனிட்ல ஹாஸ்பைஸ், ஏன்னா நிறைய பேஷண்ட் வந்து இல்லை நான் ஃபேமிலி மெம்பர்ஸோட என் வீட்டில் தான் இருப்பேன் கடைசி காலத்தில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா இந்த மாதிரி hospice care is also an option. ஒன்று பேலியேட்டிவ் கேர் யூனிட், இல்லைன்னா ஹாஸ்பைஸ் கேர், ரெண்டுமே நல்லது தான். But everything is depend on the patient's family attenders willingness to prolong the life of the patient. இல்லை சார் போதும் சார், அவர் ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு, இன்னும் அவருக்கு கஷ்டப்படுத்த வேணாம்னா these are the two options, hospice care, palliative care. இது ரெண்டுமே இருக்கு. ரெண்டுமே நிறைய சென்டர்ஸ்ல இப்போ சென்னையில நிறைய இடத்துல பண்றாங்க, பண்ணிட்டும் இருக்காங்க. நிறைய பேஷண்ட் அதுல சாட்டிஸ்ஃபைடா இருக்காங்க, நல்லா இருக்காங்க சார், என் அப்பா எங்க அம்மா வந்துட்டு கடைசி காலத்துல பெயின் இல்லாம இருந்தாங்க, நிம்மதியா போயிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்காங்க. So that is also good decision. But what I would advise is you have to discuss with your family. இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லா ஃபேமிலியும் சொல்லணும். ஏன்னா இப்போ பையன் மட்டும் ஒரு டெசிஷன் எடுக்கிறாரு, இந்த மாதிரி இல்லை சார் நான் வீட்டில் வச்சு இப்போ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அடுத்தது வந்து அவங்க மாமா வருவாங்க, அடுத்தது வேற ஊர்ல இருந்து இன்னொரு சொந்தக்காரங்க வருவாங்க, வந்துட்டு ஏன் சார் நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணலன்னு சொல்லி டாக்டர் கிட்ட தான் கேட்கறாங்க. பட் நான் அதனால தான் நான் சொல்றேன், யார் டெசிஷன் மேக்கர் ஆஃப் the ஃபேமிலியோ அவர்கிட்ட தான் நான் ட்ரீட்மெண்ட் பிளான் பேசுவேன், அவர்கிட்ட தான் நான் ட்ரீட்மெண்ட் பிளான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்துட்டு இன்னொருத்தர்கிட்ட ட்ரீட்மெண்ட் பிளான் சொன்ன பிறகு இந்த மாதிரி நிறைய கேள்விகள் பண்றதுனால என்ன ஆகும்னா டாக்டர் மறுபடியும் உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும், they won't understand. அந்த இன்னொரு ஃபேமிலி இல்ல சார் நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க, அந்த டைம்ல வந்துட்டு பேஷண்டோட பர்ஃபார்மன்ஸ் இன்னும் புவர் ஆயிருக்கும். அந்த இன்னும் லைஃப் ஸ்டேஜஸ் கடைசி ஒரு 2 டேஸ் மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைம்ல வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றதுனால that is not feasible sir. எங்க ஆன்காலஜிஸ்ட் வந்து once one treatment plan is மேட்னா you cannot change the treatment plan in between. Once நீங்க பேலியேட்டிவ் கேரை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு ஏன்னா அவரோட பர்ஃபார்மன்ஸ் ஸ்டேட்டஸ் அந்த பேலியேட்டிவ் கேர்ல வந்து ரேப்பிடா ட்ராப் ஆகும். ஏன்னா கேன்சர் வந்து ஒரு ரேப்பிட் இவால்விங் ஒரு டிசீஸ். அது 1 டே 2 டே 3 டேல வந்து அது வளர்ந்துகிட்டே இருக்கும், especially without treatment, without chemotherapy. So அந்த டைம்ல வந்துட்டு மறுபடியும் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க சார்னா அப்படின்னா that is not feasible. Then also we counsel. I have faced like this many times.
நிறைய வாட்டி இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அவங்க எங்க மாமா ட்ரீட்மெண்ட் பண்ண சொல்றாரு சார் அப்படின்னா கடைசியை ஸ்ட்ரெச்சர்ல கூட்டு வருவாங்க. நாங்க கிளியரா சொல்லிடுவோம், இந்த டைமும் நாங்க அது நம்ம பேலியேட்டிவ் கேர் யூனிட் இருக்கும் சார். எல்லா ரீஜனல் கேன்சர் சென்டர்லயும் பேலியேட்டிவ் கேர் யூனிட் இருக்கும். அங்க வந்து ரெஃபர் பண்ணிடுவோம். அவங்க வந்து கடைசியில எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு டீட்டெயிலாக சைன் வாங்கிட்டு கன்சென்ட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் சொல்லுவாங்க பேலியேட்டிவ் கேர் மெடிசன்ஸ் எல்லாமே சப்போர்ட்டிவ் மெடிசன் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. So these are the two options, but family members should discuss with everyone who are making decisions for the patient. நான் அதை நம்ம ஃபர்ஸ்ட் சொன்னது தான், patient is not going to play a very big role in treatment. Only family members are going to play a very big role in treatment. So family members ரொம்ப வெல் இன்ஃபார்ம்டா இருக்கணும், வெல் டிசிப்ளின்டா இருக்கணும், should be able and be willing to take care of the patient throughout the day. அதுதான் சார் நாங்கள் அட்டெண்டர்ஸ் கிட்ட எப்பவுமே அட்வைஸ் பண்றது. எஸ் சார்.
ஓகே சார், அதே மாதிரி நீங்கள் ட்ரீட் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இவர் வந்து பொழைக்க மாட்டார் அப்படின்னு தெரிஞ்சு, ஆனால் லாஸ்ட் மினிட்ல ஏதாவது மிராக்கல் மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மெடிக்கல் மிராக்கல்னு ஒரு டேர்ம் இருக்குல்ல.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார். அது நிறைய நடந்திருக்கு சார். ஒரு நான் இப்போ சொல்றேனே சார், ஒரு இது ஒரு நம்ம காஞ்சிபுரம் கேன்சர் ஹாஸ்பிட்டல் நடந்தது சார். ஒரு 13 வயசு பொண்ணு, சரிங்களா? அவங்களுக்கு வந்துட்டு advance stage leg cancer, bone cancer, சரிங்களா? லெக்கில் போன் கேன்சர். அவங்களுக்கு வந்துட்டு உடம்பு ஃபுல்லாக பரவிருச்சு. அது கேன்சர் அவங்க வீட்டில் சரியாக பார்க்கல, அது சும்மா வலி இருக்கும், கீழே விழுந்து அடிபட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. பட் நிறைய அட்வான்ஸ் ஸ்டேஜ். அவங்களுக்கு என்ன பண்ணோம்னா அன்பார்ச்சுனேட்லி அவங்க கால் எடுக்க வேண்டியது நிலைமை வந்துருச்சு. ஏன்னா லோக்கலி அட்வான்ஸ் போன் கேன்சருக்கு ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட் வந்துட்டு ஆம்பியூட்டேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், கால் எடுக்கிறது. ஏன்னா வந்துட்டு போன் போயிட்டு அங்கே சுற்றி இருக்கிற நரம்புகள் ரத்த குழாய்களோட ஒட்டிட்டு இருக்கும், ஃபுல் கால் அழுகிரும். ஸோ அந்த டைம்ல வந்துட்டு அந்த கால் காப்பாற்ற வாய்ப்புகள் இருக்காது, கால் செயல்படாம போயிடும். நம்ம வந்து கேன்சர் மட்டும் எடுத்தாலும் அது செயல்படாத காலா இருக்கும். ஸோ அதனால காலே எடுத்துறது பெட்டர். கட்டக்கால் வச்சு அவங்க நல்லா இருப்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நான் வந்து ஃபர்ஸ்ட் இயர்ல ஜாயின் பண்ணும்போது அங்கே கேன்சர் இன்ஸ்டியூட்ல ஃபர்ஸ்ட் காஞ்சிபுரம்ல ஜாயின் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் இயர்ல நாங்கள் அந்த ஆப்ரேஷன் பண்ணோம். நான் கடைசியா 3 இயர்ஸ் கழிச்சு நான் கிளம்பும்போதும் அந்த பேஷண்ட் வந்துட்டு எங்களுக்கு வந்து பார்த்துட்டு வாழ்த்துட்டு நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு தான் போவோம். ஆனால் ஸ்டேஜ் 4 லங்ஸ்ல எல்லாம் மெட்டாஸ்டாசிஸ் இருக்கும், லங்ஸ்ல ப்ராப்ளம் இருக்கும். பட் ஆனால் கீமோதெரப்பி கரெக்டாக அதான் சொல்றேன், அவங்க அம்மா வந்துட்டு கரெக்டாக மாசம் மாசம் செக்அப் கூட்டு வருவாங்க, மாசம் மாசம் ட்ரீட்மெண்ட் கொண்டு வருவாங்க. அந்த கீமோதெரப்பி போடுறதுனால 3 வருஷம் அந்த பாப்பா நல்லா இருந்தாங்க. அந்த பாப்பா நல்லா இருந்தாங்க, வந்து எங்களை பார்த்துட்டு தான் போகும். ஏன்னா நாங்கள் தான் ஆப்ரேஷன் பண்ற டாக்டர், நாங்கள் தான் அவங்கள கால் எடுத்துட்டு, ஏன்னா நாங்கள் தான் 24 ஹவர்ஸ் பக்கத்துல இருப்போம். பேஷண்ட்டை அட்வைஸ் பண்ணுவோம், பேஷண்ட்டை நடக்க வைப்போம், பேஷண்ட்டை வந்து டயட்ரி அட்வைஸ் சொல்லுவோம், பேஷண்ட்டை ஃபாலோ பண்ணுவோம், ஃபோன் நம்பர் கொடுப்போம். நீங்கள் அடுத்த வாட்டி வரும்போது என்ன தான் பார்க்கணும், ஆப்ரேஷன் பண்ணுற டாக்டர் பார்க்கணும், கீமோதெரப்பி அப்பாயின்மெண்ட்ஸ் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்போம். அதெல்லாமே நாங்கள் பண்ணுறதுனால அந்த பாப்பா நல்லா ஞாபகம் வச்சு எங்கள் ஸ்டேஜ் 4 தான், ஸ்டேஜ் 4 தான், அது கியூர் கிடையாது.
Till chemotherapy patient is tolerating, அது வரைக்கும் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்போம் கீமோதெரப்பி. சம் கண்டிஷன்ஸ்ல அந்த மாதிரி இருக்கு.
அது என்ன மாதிரி ஃபீலாக சார் இருக்கும் அந்த கீமோதெரப்பி எடுக்கிறப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும் உள்ள?
எப்படி இருக்கும்னா ரெண்டு வகையா இருக்கு sir. There are over 200 வகையான கேன்சர் மருந்துகள் இருக்கு. எல்லா மருந்துக்கும் ஒரு சைடு எஃபெக்ட் இல்லை, எல்லா மருந்துகளுக்கும் ஒரு நன்மை இருக்கு, எல்லா மருந்துகளுக்கும் ஒரு தீமையும் இருக்கு. சரிங்களா? சில ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். ஆக்சாலி பிளாட்டின் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரக் இருக்கு. சரிங்களா? அதுல வந்துட்டு ட்ரீட்மெண்ட் அதுக்கு நிறைய பேர், அது ரொம்ப காமனான ட்ரக். அந்த வயிற்று பெருக்குடல் கேன்சருக்கு கொடுப்பாங்க, ஸ்டமக் கேன்சருக்கு கொடுப்பாங்க, நிறைய வயிற்றுல இருக்கிற புற்றுநோய்கள் கொடுப்பாங்க. அந்த டைம்ல என்ன ஆகும்னா பேஷண்ட்க்கு வந்து பெரிஃபரல் நியூரோபதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சுகர் பேஷண்ட்க்குலாம் நீங்க பாப்பீங்கல்ல, கால் தொட்டா அவங்களுக்கு ஃபீலிங்கே இருக்காது, வாக்கிங் ஆன் கிளவுட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பஞ்சு பஞ்சு மேல நடக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த பேஷண்ட்க்கு வரும் oxaliplatin side effect number 1. ரெண்டாவது வந்துட்டு ரொம்ப காமனான பிரஸ்ட் கேன்சருக்கு யூஸ் பண்ற ட்ரக் அட்ரியாமைசின் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரெட் கலரா இருக்கும். Very dangerous medicine, should be handled only by professionals.
Okay.
So அது கொடுக்கும்போது என்ன ஆகும்னா கார்டியாக் ப்ராப்ளம் வரும். கார்டியாக் ப்ராப்ளம் வந்து கார்டியோ மயோபதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, கார்டியாக் டேமேஜ் அப்படின்னு சொல்லி வரும். But should be advised by an oncologist. Oncologist will be checking your cardiac parameters regularly அந்த ட்ரக் கொடுக்கும்போது. ஸோ அந்த டைம்ல வந்துட்டு நீங்க டாக்டர்ஸ் கிட்ட வந்து கரெக்டாக அட்வைஸ் ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாமே இது அவாய்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் சில ட்ரக்ஸ் இருக்கு, சில ட்ரக்ஸ் போட்டால் ஹேர் ஃபால் ஆயிடும். அதே மாதிரி பேக்லிடாக்சல் அப்படின்னு டாக்சேன்ஸ் குரூப் ஆஃப் மெடிசன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது போட்டால் சில பேருக்கு ஹேர் ஃபால் ஆகும். But hair fall it is only for limited period of time தான். ஆஃப்டர் 2 இயர்ஸ் கண்டிப்பா மீண்டும் அந்த ஹேர் வளர்ற வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சரிங்களா? பட் ஆனா அதே மாதிரி தான் மறுபடியும் நான் சொல்றேன், these side effects are not always 100%. இப்போ உங்களுக்கு போடுறாங்க அப்படின்னா உங்களுக்கு வராது, எனக்கு போட்டீங்கன்னா எனக்கு வந்துடும். அந்த மாதிரி it is not common for all patients. அது பர்சன்டேஜ் தான். Oncology is all about giving percentages to the patient, numbers to the patient. எவ்வளோ நாள் நல்லா இருப்பீங்க, எவ்வளோ நாள் வரும், எவ்வளோ பர்சன்டேஜ் நீங்கள் நல்லா ஆயிட்டு போயிருவீங்க, அந்த மாதிரி தான் சொல்லுவோம். ஸோ இந்த side effects maximum 20 to 30% of the பேஷண்ட்ஸ்க்கு தான் வரும். Are very controllable, ரொம்ப மேனேஜ் பண்ணிக்கலாம். அந்த சைடு எஃபெக்ட்னால நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, சார் எனக்கு முடியெல்லாம் கொட்டு போகுது, நான் அதனால தான் வந்து கேன்சர் ட்ரீட்மெண்ட்கே வரல அப்படின்னு நிறைய பேரை சொல்றாங்க. இந்த முடிக்கு இது நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க, உயிருக்கு இம்பார்ட்டன்ஸ் நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இப்படிதான் நாங்க வந்து அவரை ஃபாலோ அப்ல சொல்லுவோம். நீங்க முடி முடின்னு சொல்லிட்டு இப்போ வாழ்க்கையை விட்டீங்களே, ஸ்டேஜ் 4ல வந்து நிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரெச்சர்ல வருவாங்க. மறுபடியும் நல்லா நடந்து தான் போவாங்க. மறுபடியும் சார் எனக்கு சைடு எஃபெக்ட் வாந்தி வருது சார், அதனால தான் நான் கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லும்போது மறுபடியும் ஸ்ட்ரெச்சர்ல தான் வராங்க. இந்த மாதிரி நாங்க நிறைய சொல்லுவோம். இந்த நீங்க தீமைகள் மட்டும் பார்த்தால் அதுல கிடைக்கிற நன்மைகள் நீங்க கண்டிப்பா மிஸ் பண்ணிருவீங்க. கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டீங்கன்னா கட்டாயமா உங்க வாழ்க்கை 20 வருஷத்துக்கு மேல நல்லா இருக்கும். இந்த கொஞ்ச நாள் தான் இந்த கஷ்டங்கள், கொஞ்ச நாள் தான் இந்த இந்த சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாமே இருக்கும். Side effects are also manageable. Injections இருக்கு, டேப்லெட்ஸ் இருக்கு, நிறைய அட்வான்ஸ் இன்ஜெக்ஷன்ஸ் வந்துருச்சு. உங்களுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் பார்க்குற அந்த சைடு எஃபெக்ட்க்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குற நிறைய ட்ரக்ஸ் எல்லாமே வந்துருச்சு. அது நினைச்சு நீங்க வந்து அந்த ஸ்டேஜ் 4க்கு போயிடாதீங்க. அதுதான் என்னோட அட்வைஸ் சார்.
இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே உங்கள் நேரத்தை செலவிட்டு ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் பதில் சொன்னீங்க.
Thank you sir, thank you.
So இதே மாதிரி உங்களோட சேவை வந்து தொடர்ந்து பண்ணணும், நிறையா மக்களை வந்து காப்பாற்றணும்னு சொல்லி எங்கள் ராணி டீம் சார்பாக வாழ்த்திக்கிறோம் sir.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக sir. Thank you sir, thank you sir.
Thank you sir.
Thank you.